ஆத்தாடி ஆத்தா, பிப்ரவரி மொதல் நாளே ஒரு சூப்பரான அப்டேட்டு. இது இன்றைக்கான ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு ஆஃபீஸ் பேக்ரவுண்ட் அப்படின்ட்டு விஜய் அண்ட் காவேரி இவங்க வந்து ஸ்மைலிங் ஃபேஸோடு இருக்காங்க. அதுவே ஒரு பிரைட்டாக தெரியுதுல. ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Vika வந்து ரீயூனியன் இப்போதைக்கா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அவங்க ரீயூனியன் வந்துருச்சுன்னா இந்த மாதிரி பாசிட்டிவ் Track இருக்கும். இல்லைன்னா நிறைய ட்ரீம் சீக்வன்ஸ் இருக்கும். ஏன்னா விஜய் காவேரி ரெண்டு பேருமே எக்கச்சக்கமாக உள்ளுக்குள்ளே இன்னும் அந்த காதலோடு இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க முன்னாடி டக்குன்னு அந்த பிரிவை அவங்க மனசு ஏற்றுக்காது. அந்த அவங்க வர மாதிரி அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் சில ட்ரீம் சீக்வன்ஸ் இருக்கும். ஆனால் அந்த இப்போ யாரோ ஒருத்தங்க கூட இருந்தாங்களே அந்த பொண்ணு, அவங்களும் அந்த சீனில் இருக்கனால எனக்கு என்னமோ இது ட்ரீம் சீனாக இருக்காதுன்னு தோணுது, ரியலாக இருக்கும். இன்னொன்று ரியலாக இருக்கிறதுக்கு இன்னும் சில காரணங்களும் சொல்கிறேன். என்னென்னா ஆஃபீஸ் ட்ராக்கில் அதிகமாக காவேரி ஆஃபீஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. தாத்தா வந்து இந்த சொத்தில் ஏதோ ஒரு லிங்க் பண்ணியிருக்காரு. அதாவது காவேரியுமே கையெழுத்து போட்டால் தான் இந்த எல்லா விஷயமும் விஜயால் பண்ண முடியும்ன்ட்டு. இது இந்த அக்ரிமெண்ட்டெல்லாம் தெரிஞ்சு தாத்தா போட்ட ஒரு பிள்ளையார் சொல்லி இந்த பிரச்சனைக்கு ஒரு தெளிவு பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் காவேரியோட சைன் இருக்குது, லீகலாக அவங்களோட மூவ் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, நம்ம விஜயுமே பாதி சொத்து அவங்களுக்கு நிறைய செய்யணும் அப்படிங்கிறதுலாம் இருக்குது. ஆனால் அந்த சொத்தில் ஏதோ ஒன்று வச்சுருக்காருல தாத்தா, ஞாபகம் இருக்கா? ஸோ அந்த பாயிண்டில் எனக்கு அவங்க ஆஃபீஸ் திரும்ப திரும்ப வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ரொம்ப முக்கியமான விஷயம், அவங்க ரெண்டு பேர்த்தோட ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருக்குது. இதுவே ஒரு பாசிட்டிவ் ட்ராக்காக இருக்கும். பிப்ரவரி மாதம் லவ்வர்ஸ் மாதங்க. கண்டிப்பாக 14ஆம் தேதி நமக்கு டேரக்டர் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தே ஆகணும். ஆமாம், விகா ஃபேன்ஸ் எல்லாம் ஹேஷ்டேக் போட்டு ஆரம்பிச்சிருங்க. இன்னும் 13 நாள் இந்த ஷூட்டில் அவங்க என்ன நினச்சாலும் சரி, 14ஆம் தேதி ஒரு நல்ல அப்டேட் கொடுக்கணும். ட்ரெண்டிங்லேயே நம்பர் 1 கப்புளு, கமெண்ட் செக்ஷன்லேயும் கிங்கு, அந்தளவுக்கு இருக்கிற இந்த கப்புளுக்கு பிப்ரவரி 14 நல்ல விஷயம் பண்ணி ஆகணும் டேரக்டர் சார் அப்படின்னு தான். ஸோ இந்த அப்டேட் கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கும். ஹாப்பி ஃபேஸ் ஆஃபீஸ் ட்ராக்காக இருக்கும். ஸோ ஒரு பாசிட்டிவான விஷயம் தெரிஞ்சிருக்கு. இன்னுமே நான் சில விஷயங்கள் இதை கொஞ்சம் கவனித்து பேசுகிறேன். இப்போ தான் ஆன்லைன் வந்தேன், பார்த்த உடனே ஐ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு தோணுச்சு. உங்களுக்கும் தானே? ஸ்டெடியோன்.